வறுமை வந்து ஒரு படிப்புக்கு தடை எப்பயுமே இருக்கக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். ஏண்டா வந்து நம்மள நம்ம முழுசா நம்பிக்கை வச்சு நம்மளால ஏழுமண்டு நினைச்சு நம்ம தெரிவு செஞ்ச துறையை வந்து அது எந்த துறையா இருந்தாலுமே வந்து நம்ம தெரிவு செய்த துறையில வந்து நம்மட இலக்கை நோக்கி நம்ம வேகமா ஓடிக்கொண்டிருந்தோம்னா நம்ம நினைச்சது கட்டாயம் கிடைக்கும்.
வணக்கம் அம்மா.
வணக்கம்.
இன்றைய தினம் வந்து உங்களோட மகள் வந்து மாவட்ட ரீதியில கலைத்துறையில முதலிடத்தை பெற்றிருக்காங்க. இந்த தருணம் வந்து உங்களுக்கு எப்படி இருக்குது?
எனக்கு வந்து சரியான சந்தோஷமா இருக்கு, நினைக்க இல்லாத சந்தோஷமா இருக்கு.
இரவு கூடி ரிசல்ட்ஸை கட்டலன்னு எனக்கு நித்திரையே இல்லை. என்னண்டு இனி யூனிவர்சிட்டி அனுப்பி பிள்ளைய படிப்பிச்சு எடுக்க போவேன். இவ்வளவு காலம் வழிகாட்டின கடவுள் விட மாட்டார், கைவிட மாட்டார்.
இது வந்து எக்ஸாம் டிசம்பர் மாதத்துல நடந்ததால எங்களோட வீட்டை வந்து வளவு வீடெல்லாம் தண்ணி ஆயிட்டு.
நிச்சயமாக நிச்சயமாக
அப்ப வீட்டுல இருந்து படி படிக்கவே இல்லாத ஒரு சூழ்நிலை, கொப்பி புத்தகம் எல்லாம் எங்க வைக்கிறேன்னே தெரியாத சரியான ஒரு இக்கட்டான நிலையில வந்து அம்மா அப்பா எல்லாம் வந்து அத்தை விட்ட போயிட்டாங்க. நான் வந்து எங்களோட பெரியம்மா பெரியம்மாவோட வீடு பக்கத்துல இருக்கு, அவவோட தான் நின்று படிச்சேன். அவங்கதான் எனக்கு.
உண்மையில சரியான கஷ்டமா தான் இருந்தது. அந்த படிப்பு ஒன்றுதான் முக்கியம். அது படிச்சாதான் நாம முன்னேறலாம். நம்மளோட ஒன்றுமே நாங்க அதைத்தான் முழுமையா நம்பி இருந்தோம்.
நிச்சயமாக. அதாவது வந்து இந்த வீடியோ பார்த்துட்டு உறவுகள் வந்து நிறைய உதவி செய்யற உறவுகள் நிறைய பேர் இருப்பீங்க.
அது.
உள்நாட்டிலையும் சரி, புலமை தேசத்துலையும் சரி. இந்த அளவு வந்து ஒரு தந்தை வந்து ஒரு ஆட்டோ ஓட்டி இந்த அளவுக்கு மகளை வந்து படிக்க வச்சிருக்காரு. நம்ம பெரு பெருமைக்குரிய விடயம். இனிவரும் காலங்களை வந்து அவங்கள வந்து கல்வி கற்க வைக்கிறதுக்கு வந்து அந்த அளவுக்கு வருமானம் சில சந்தர்ப்பங்களை போதாம இருக்கலாம். இந்த தருணங்களை வந்து நிறைய உறவுகள் வந்து கை கொடுக்க வேண்டிய தருணம். உங்களால் இயன்ற அளவு வந்து இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களோட உதவியை வந்து நாங்கள் எதிர்பார்க்கிறோம். உறவுகளுக்கு வணக்கம். நான் வந்து மன்னார் எழுத்தூர்ல நின்று கொண்டிருக்கேன். அதாவது வந்து நாடளாவிய ரீதியில இன்றைய தினம் வந்து உயர்தர பரீட்சை பெறுபவர்கள் வந்து வெளியாயிருக்கு. அந்த வகையில மன்னார் மாவட்ட ரீதியில கலைத்துறையில முதலிடத்தை பெற்ற சகோதரியை சந்திக்கிறதுக்கு வந்திருக்கேன். வணக்கம்.
வணக்கம்,
அதாவது வந்து உங்களோட பேர், மற்ற வந்து எந்த பாடசாலையில படிக்கிறீங்க?
என் பேர் வந்து ஜெயனன் பவதாரணி. நான் வந்து மன்சிட்டி விநாயகர் ஹிந்து காலேஜில் படித்தேன். என்னோட ரிசல்ட்ஸ் வந்து three A district rank one, island rank வந்து எண்பத்தி நாலாவது.
நீங்க வந்து இப்ப அந்த பரீட்சைக்கு தோற்றுறதுக்கு முன்னுக்கு நிறைய முயற்சிகள் எடுத்துருப்பீங்க தானே? அப்படி என்ன முயற்சி எடுத்தீங்க?
எனக்குன்னா இப்படி த்ரீ ஏ ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுக்கணும்னு முதல்ல இருந்தே ஆசை தான். எனக்கு முதல் பேட்சில் வந்து எங்களோட ஸ்கூல்ல சதுவக்கா வந்து ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுத்திருந்தா. எனக்கு அவ பார்த்துட்டு நாமளும் இப்படி அடுத்த வருஷம் எடுக்கணும்னு சரியான விருப்பம். நான் கஷ்டப்பட்டு படிச்சேன்னா ஒவ்வொரு நாளும் கிளாஸுக்கு போவேன், ஸ்கூலுக்கு போவேன். படிப்பிக்கிறத வந்து அன்றைக்கு நான் படிச்சிடுவேன். கஷ்டப்பட்டு ஆக அப்படின்னா நான் ஃபைனல் எக்ஸாம் நேரம் சரியா கஷ்டப்பட்டு தான் உண்மையா படித்தேன். இரவுல எனக்கு வந்து காலம் எழும்புறது வந்து சரி வராது. இரவுல இருந்து ஏழுமான அளவுக்கு படிப்பேன்.
சரி, இப்ப எந்த அளவு நீங்க வந்து இந்த மாவட்ட ரீதியில முதலிடம் பெற்றதுக்கு வந்து நிறைய சவால்களை எதிர்நோக்கியிருப்பீங்க. எப்படி நிறைய பிரச்சனைகள், நிறைய சவால்கள், அது மட்டும் இல்லாம வீட்டு குடும்ப சூழ்நிலைகள், எந்தெந்த சவால்களை வந்து நீங்க எதிர்கொண்டீங்க?
நான் வந்து படிக்கிற நேரம் என்ன வேணுமென்றாலுமே அப்பா அம்மா வந்து கஷ்டப்பட விட மாட்டாங்க. எனக்கு காசு, டியூஷன் ஃபீஸ் வேணுமா, என்ன தேவை, புக்ஸ் வேணுமா, என்ன என்னவா இருந்தாலுமே அப்பா எல்லாம் உடனே டக்குன்னு செய்துவே. ஆனா என்ன எங்களுக்கு வந்து எக்ஸாம் டிசம்பர் மாதத்துல நடந்ததால எங்களோட வீட்டை வந்து வளவு வீடெல்லாம் தண்ணி ஆயிட்டு. அப்ப வீட்டுல இருந்து படி படிக்கவே இல்லாத ஒரு சூழ்நிலை, கொ- கொப்பி புத்தகம் எல்லாம் எங்க வைக்கிறேன்னே தெரியாத சரியான ஒரு இக்கட்டான நிலையில வந்து அம்மா அப்பா எல்லாம் வந்து அத்தை விட்ட போயிட்டாங்க. நான் வந்து எங்களோட பெரியம்மா பெரியம்மாவோட வீடு பக்கத்துல இருக்கு, அவவோட தான் நின்று படிச்சேன். அவங்க தான் எனக்கு சரியான சப்போர்ட். எக்ஸாம் நேரம் சாப்பாடா இருக்கட்டும், படிப்பா இருக்கட்டும், அவ டீச்சர் தான். எங்களோட பெரியப்பா பெரியம்மா அவங்க ரெண்டு பேரும் தான் சரியான சப்போர்ட் பண்ணாங்க எக்ஸாம் நேரம்.
அம்மா அப்பா வந்து என்ன தொழில் செய்யறாங்க, உங்களை என்ன தொழில் செய்து கல்வி கற்க வைக்கிறாங்க?
ஆஹ் அப்பா வந்து ஆட்டோ டிரைவர், அம்மா வந்து வீட்டுல இருக்கிறா. அவங்க ரெண்டு பேரும் இல்லாட்டி நான் வந்து இந்த அளவுக்கு வந்திருப்பேனான்னு எனக்கு சொல்ல தெரியாது. ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் சரியா கஷ்டப்பட்டு என்னை நம்பி வந்து சரியா கஷ்டப்பட்டு படிப்பிச்சாங்க. ஆஹ் அவங்களுக்கு தான் முதற்கண் நன்றி சொல்லணும். அடுத்தது வந்து கடவுளுக்கு. கடவுள் தான் எல்லாமே, அவர் நினைச்சதாலதான் நான் இப்படி இருக்கிறேன்னு நினைக்கிறேன்.
உங்களோட அம்பிஷன் வந்து என்ன? நான் வந்து படிச்சே ஆகணும்னு சொல்லி உங்களோட லட்சியம் வந்து என்ன?
எனக்கு என்ன அம்பிஷன் இருந்தா, எனக்கு ட்ரீமா இருந்தது வந்து த்ரீ ஏ ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுக்கணும், அதுதான் சரியான ஆசை. அதை தாண்டி தான் இப்ப அம்பிஷன் இருந்தா, ஆனா எனக்கு லோ செய்ய தான் விருப்பம். லோ தான் செய்வேன்.
இப்போ வந்து இப்போ நம்ம அப்பாவோட இருக்க கதை இப்போ என்ன மகள் வந்து இந்த அளவுக்கு மாவட்ட ரீதியில முதலிடத்தை பெற்றிருக்காங்க. அப்பாவோட கதைப்போம், அவங்களோட சந்தோஷத்தை வந்து இதோட பகிர்ந்து. வணக்கம்.
வணக்கம்.
இன்றைய தினம் வந்து உங்களோட மகள் வந்து மாவட்ட ரீதியில வந்து முதலிடத்தை பெற்றிருக்காங்க. அதுக்கு வந்து இந்த தருணம் வந்து உங்களுக்கு எவ்வாறு இருக்கு?
நல்ல சந்தோஷமா இருக்கு. எதிர்பார்த்ததை விட அவ நல்ல ஒரு தர தரமான ஒரு பத உயர்தரமான ஒரு நல்ல ஒரு மார்க்ஸ் எடுத்து பெற்றிருக்கிறா.
இடத்தை வந்து பெற்றிருக்காங்க.
அதை நினைச்சு நாங்கள் சந்தோஷப்படுறோம் எங்களோட குடும்பத்துக்காரர்.
சரி, குடும்ப மகளை வந்து நீங்க இந்த அந்த அளவுக்கு படிக்க வைக்கிற குடும்ப சூழ்நிலை வந்து என்ன மாதிரி இருந்தது?
குடும்ப சூழ்நிலை கஷ்டமா இருந்தாலும் அவள் விரும்பினதை நான் சரியான கஷ்டத்தின் மத்தியிலும் நான் ஆட்டோ தான் ஓடிக்கொண்டிருக்கிறேன். அந்த கஷ்டத்தின் மத்தியிலும் அவள் நினைச்சதை நான் கேட்ட நேரத்தில் கேட்டதை மாதிரி கொடுத்ததும், அதுக்கேற்ற மாதிரி அவன் டியூஷன் ஃபீஸில் இருந்து அதே மாதிரி அவளுக்கு செய்ய வேண்டியது எல்லாத்தையும் அந்தந்த தருணத்தில் சந்தர்ப்பம் சூழ்நிலைகளை இதையும் எதிர்நோக்கி நான் செய்ய வேண்டிய நேரத்தில் செய்து அவ நல்ல ஒரு வளப்படுத்துறதுக்காண்டி தான் நான் கஷ்டப்பட்டேன்.
அந்த அளவுக்கு நீங்க வந்து நம்பிக்கை வச்சு கஷ்டப்பட்டு இந்த அளவுக்கு நீங்க வேற சிந்தி உழைச்சி அவளை வந்து படிக்க வச்சது இப்போ வந்து பலனை வந்து கிடைச்சிருக்கு.
பலன் உண்மைதான்.
அது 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 சம்பந்தமா வந்து எங்களோட யூடியூப் சேனல் சார்பாக நாங்கள் வந்து மகளுக்கு வந்து வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்றேன். மற்றது வந்து இப்போ வந்து நீ அடுத்த மேற்படிப்புக்கு வந்து நீங்க வந்து மகளை வந்து படிக்க வைக்கிறதா இருந்தா உங்களோட பொருளாதார நிலை வந்து எப்படி இருக்கு? உங்களால ஏன் அவங்களை வந்து அவங்க வந்து சொல்லியிருக்காங்க சட்டத்தரணி ஆகிற வந்து அவங்களுடைய விருப்பமா வந்து உங்களை
அவ நினைச்சதை செய்ய வேண்டிய ஒரு கடமை பெற்றோராகி எங்களுக்கு ஒன்று இருக்கு. எனக்கு ஒரு மகள் தானே, அவக்காண்டி நான் என்ன வேணுமென்றாலும் அதுக்காண்டி செய்து இயன்ற அளவுக்கு நான் செய்த அந்த இலட்சியத்தை அடைகிறதுக்கான முயற்சியை நான் மேற்கொள்ளுவேன்.
உங்களால் இயன்ற அளவு நிச்சயமாக நிச்சயமாக வந்து நான் வந்து பா ஆரம்பத்துல வந்து பார்த்தபோது சொல்லியிருந்தாங்க வந்து இங்க வந்து வெள்ளம் வந்து பாரதாம்னு சொல்லி, அது என்னத்துக்காக அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன். ஏன்னா அவங்க வந்து இப்ப இங்க கல்வி கற்கிறத விட்டு இன்னும் பக்கத்துல வந்து ஒரு இடத்துல போய் நின்று வந்து கல்வி.
அவங்களோட பெரிய மாவட்டம் தான் நான் கூடுதலாக இருந்திருக்கிறாங்க.
ஆமாம்.
ஏழு கடைசி நேரத்தில் வந்து அவங்களோட பெரிய மாவட்டத்தில் இருந்து பெரியப்பாவும் சரியான நிறைய கஷ்டப்பட்டு பெரியம்மா பெரியப்பா அவள் டீச்சர் பகுதி நேரமாக தான் வீட்டில் நிற்பா.
ஆ
அதோட அங்கே நின்று தான் படிப்பிச்சவா. நாங்கள் வந்து எங்களோட அக்கா அக்கா வீடு ஒன்று இருக்குது வேறு இடத்துல, அடுத்தது தான் செல்ல நாட்டில் வீடு இருக்குது.
ஆ
அதால் நாங்கள் அங்கே போய் நாங்கள் தங்கி இருந்த நாங்கள் அவ அந்த சூழ்நிலையை வந்து அங்கே படிக்கக்கூடிய சூழ்நிலை இல்லை.
ஆ
அதால் இங்கே இருந்து படிக்கக்கூடிய சூழ்நிலையில் இங்கே இருந்தவன். அப்போ அவங்களோட பெரியம்மா டீச்சர்ன்றபடியாக அதோட அவங்க அவ அனுசரித்து படிப்பிச்சு விட்டான்.
அது சரி. அதான் வந்து இப்ப உங்களை மாதிரி கஷ்டப்பட்டு பிள்ளைகளை வந்து இப்ப கல்வியை கற்க வச்சு கொண்டு இருக்கிறாங்க நிறைய தாய் தந்தை, அவங்களுக்கு வந்து நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
வாழ்க்கையில வந்து படிப்பு முக்கியம். படிப்பு வந்து முக்கியம். படித்தா தான் வாழ்க்கை. ஒரு பிள்ளைங்க எதிர்காலத்தை வந்து தீர்மானிக்கிறது படிப்பு தான். நாங்கள் என்னவும் செய்யலாம், எப்படியும் முளைக்கலாம் என்று சொல்லி நாங்கள் இருக்கலாம். இந்த காலத்துல அப்படி இருக்கலாம். போர்ச்சூழல்ல நாங்கள் வந்து படிக்கிறதான் குறைஞ்சபட்சம் தான் படிச்சினாங்க. நாங்கள் இன்றைக்கு வந்து எங்களை இப்போ உணர்றது என்ன காரணம்னு சொன்னா, படிப்பு இல்லைன்னு சொன்னா ஒரு வாழ்க்கை இல்லைன்றது.
நிச்சயமாக நிச்சயமாக இவ்வளவு நாள் வந்து நீங்க வந்து பல கஷ்டத்தின் மத்தியில வந்து குடும்ப சூழ்நிலை அது மட்டும் இல்லாம வேலை இல்லை கஷ்டத்தின் மத்தியில வந்து அளவுக்கு படிக்க வச்சிருக்கிறீங்க. இனி வரும் காலங்கள்ல வந்து என்ன மாதிரி உங்களால வந்து ஆஹ் அவங்க வந்து சட்டத்தணியாகிறதுக்கு வந்து கல்வி கற்க வைக்க உங்களால இயலுமா? அந்த அளவுக்கு பொருளாதார சூழ்நிலை வந்து இருக்கா?
ஏன்னு மட்டும் நான் என்ற பிள்ளைய அந்த தரத்துக்கு கொண்டு வந்துட்டேன், இதுவரைக்கும் கொண்டு வந்துட்டேன். இன்னும் அந்த அந்த இடத்துக்கு கொண்டு போய் சேர்ப்பேன். மேலதிகமான செலவுகள் வருமானங்கள் எல்லாம் இறைவன் செயல்.
நிச்சயமாக
ஆஹ் இறைவன் தான் அதுக்குரிய இதுகளை முடிவுகள் எடுக்கும்.
நிச்சயமாக. அதாவது வந்து இந்த வீடியோ பார்த்துட்டு உறவுகள் வந்து நிறைய உதவி செய்யற உறவுகள் நிறைய பேர் இருப்பீங்க. உள்நாட்டிலையும் சரி புலமை தேசத்துலையும் சரி. ஆஹ் இந்த அளவு வந்து ஆஹ் ஒரு தந்தை வந்து ஒரு ஆட்டோ ஓட்டி இந்த அளவுக்கு மகளை வந்து படிக்க வச்சிருக்காரு. நம்ம பெரு பெருமைக்குரிய விடயம். ஆஹ் இனி வரும் காலங்களில் வந்து அவங்கள வந்து கல்வி கற்க வைக்கிறதுக்கு வந்து அந்த அளவுக்கு வருமானம் சில சந்தர்ப்பங்களை போதாம இருக்கலாம். இந்த தருணங்கள்ல வந்து நிறைய உறவுகள் வந்து கை கொடுக்க வேண்டிய தருணம். ஆஹ் உங்களால் இயன்ற அளவு வந்து ஆஹ் இந்த வீடியோ பார்த்துட்டு ஆஹ் உங்களோட உதவியை வந்து நாங்கள் எதிர்பார்க்கிறோம். ஆஹ் இவ்வளவு நேரம் உங்களோட நேரத்தை ஒதுக்கி எங்களுக்கு இந்த வீடியோவுக்கு வந்து கருத்துக்களை சொன்னதுக்கு எங்களோட யூடியூப் சேனலாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம் அம்மா.
வணக்கம்.
இன்றைய தினம் வந்து உங்களோட மகள் வந்து மாவட்ட ரீதியில கலைத்துறையில முதலிடத்தை பெற்றிருக்காங்க. இந்த தருணம் வந்து உங்களுக்கு எப்படி இருக்குது?
எனக்கு வந்து சரியான சந்தோஷமா இருக்கு, நினைக்க இல்லாத சந்தோஷமா இருக்கு.
தெரியும் அவ பாஸ் பண்ணுவா, த்ரீ ஏ எடுப்பாண்டு, இப்படி ஃபர்ஸ்ட் ரேங்க் தான் வருவாண்டு உண்மையில எதிர்பார்க்கல. அவட சரியான முயற்சி தான் இது. மற்றது அவட அந்த மாஸ்டர் மா டீச்சர்ஸ் சரியா சப்போர்ட் பண்ணது. மற்றது அந்த இருந்து படிக்கிறதுக்கு கடைசி நேரத்துல எங்களோட அக்கா டீச்சரா இருக்கிறா, பொலிட்டிக்கல் டீச்சர் நிர்மலா தேவி, அவவும் சரியா சப்போர்ட் பண்ணி அவக்கு நிறைய இட வசதி கூடி கொடுத்து படிப்பிச்சு விட்டவ.
ஆ. ம்.
அவக்கெல்லாம் நன்றி. சரியான சந்தோஷமா இருக்கு எங்களுக்கு.
வீட்டை எத்தனை மணில இருந்து படிப்பாங்க? வீட்டை வந்து என்ன மாதிரி உங்களோட முயற்சி வந்து எப்படி உங்களோட முயற்சி?
எங்கட ஆதரவுன்னு சொன்னா உண்மையில பிள்ளைற முயற்சி தான்.
ம்.
ஸ்கூல்ல படிக்கிறத வந்து தானே அந்த சின்ன வயசுல இருந்து அவ அப்படித்தான் தான் அங்க படிக்கிறத வந்து திருப்பி படிப்பா.
ம்.
நாங்க சொல்ல தேவையில்லை, இதை எடுத்து படி அப்படின்னு சொல்ல தேவையில்லை. அதே மாதிரி எல்லாம் அப்படித்தான், அங்க படிக்கிறத திருப்பி வந்து படிப்பா, இருந்து படிப்பா. இரவுல சரியா கண் முழிப்பா, நித்திர முழிச்சுதான்.
அப்ப நீங்க வந்து சொல்றது இல்ல, எடுத்து படி படின்னு கத்துறது இல்ல.
இல்ல இல்ல நாங்க சொ இல்ல இல்ல அப்படி க கத்தவே இல்லை.
ஆ.
கத்து சின்னல இருந்து அவ முதலாம் ஆண்டுல இருந்து அஞ்சு வரைக்கும் ஸ்காலர்ஷிப் பாஸ் பண்ணல. ஆனா அதை நம்பி இருந்தோம், பாஸ் பண்ணல. ஏஎல்லையும் அந்த ஓஎல்ல செவன் ஏ எடுத்தா, செவன் ஏ பிசி எடுத்தவ. ஆனா அதுக்கும் நாங்க எதிர்பார்க்கல, இப்படி ஸ்காலர்ஷிப்ல விட்டுட்டாதானே அதை விட இதை எதிர்பார்க்கல.
இந்த அளவு.
ஆனா பாஸ் பண்ணிட்டா. பிறகும் படின்னு நாங்க இது வரைக்கும் சொல்றது இல்லை. அவ தானே அங்க படிக்கிறத இங்க வந்து படிப்பா, டியூஷனுக்கு தானே கேட்டு போவா, எழும்பி படிப்பா. இரவுல கூடுதலா இருந்து கண் முழிச்சு படிப்பா. ஆஹ் ஒன்றரை ரெண்டு மணி மட்டும் அப்பாட்ட தான் சொல்லுவா கூடுதலா எழும்பி படிக்க சொல்லி, படி எழுப்பி விட சொல்லி. அப்ப அவர் எழுப்பி விடுவார், படிப்பா. விடிய நாலரை மூன்று மணி அப்படி இந்த நித்திர அதான் மெயின் பண்ண மாட்டா, படிப்பா.
ஆ.
தண்ட முயற்சியெல்லாம் படிச்சவ. இன்னைக்கு டீச்சர்ஸோட சப்போர்ட்.
சரி. இப்ப குடும்ப சூழ்நிலை வந்து எப்படிமா இருக்குது? இப்ப பொருளாதார சூழ்நிலையாலும் சரி, குடும்ப சூழ்நிலை வந்து எப்படி இருக்கு? இப்ப இவ்வளவு நாளும் வந்து கஷ்டப்பட்டு படிக்க வச்சுட்டீங்க, இனி வரும் காலங்கள்ல என்ன மாதிரி இருக்கு உங்களோட குடும்ப சூழ்நிலை வந்து?
ஓ
இப்ப அப்பா வந்து என்ன சொல்றது, ஒரு ஆட்டோ ஓடி தான் வந்து இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு படிக்க வச்சிருக்காரு, எப்படி இருக்கு என்ன மாதிரி?
ஆட்டோ உண்மையா நாங்க பிள்ளைகள் ரெண்டு பேர் தான். நாங்க இது வரைக்கும் இந்த சேமிச்சதுன்றெல்லாம் சொல்லி இல்லை, எல்லாமே அவங்க ரெண்டு பேருக்கும் படிப்பிச்சதுதான். தகப்பன் ஆட்டோ ஓடி சரியா கஷ்டப்படுறவர், டியூஷன் காசு கொடுத்து கேட்கறதெல்லாம் வாங்கி கொடுத்து அப்பா அப்பா கொண்டே பிள்ளைய இறக்கி விட்டு எல்லாம் செய்வார். உண்மையில சரியான கஷ்டமா தான் இருந்தது. அந்த படிப்பு ஒன்றுதான் முக்கியம். அது படிச்சாதான் நாம முன்னேறலாம். நம்மளோட ஒன்றுமே நாங்க அதைத்தான் முழுமையா நம்பி இருந்தோம். அதுக்கேற்ற மாதிரி பிள்ளையும் படிச்சது. எங்களோட கஷ்டம் எங்களோட இருந்தாலும் டியூஷன் காசு கொடுத்தது, மற்றது புத்தகம் கொப்பி அதுகள் வாங்குறது, டியூட்டுகள் வாங்குறது, அதுதான் மெயினா இருந்தது. இந்த பிள்ளைய உண்மையில நாங்க நம்பி இருந்தோம். அதுக்கேற்ற இதை எங்களுக்கு இந்த பிள்ளை எடுத்து தந்திருக்குது. இனியும் ஏதோ கடவுள் இவ்வளவு காலம் படிப்பிச்சிருந்தானே பன்னெண்டு வருஷம் மிச்சம் ஏதோ செய்து தருவார். இரவு கூடி உண்மையா ரிசல்ட்ஸை கட்டலன்னு எனக்கு நித்திரையே இல்லை. என்னண்டு இனி யூனிவர்சிட்டி அனுப்பி பிள்ளைய படிப்பிச்சு எடுக்க போறேன்.
இவ்வளவு காலம் வழிகாட்டின கடவுள் விட மாட்டார், கைவிட மாட்டார்.
நிச்சயமாக நிச்சயமாக. இந்த வீடியோ பார்த்துட்டு நிறைய உறவுகள் வந்து நிறைய நல்ல உள்ளங்கள் வந்து இலங்கையிலும் சரி, அது மட்டும் இல்லாமல் புலம்பெயர் தேசத்துலேயும் சரி நிறைய பேர் வந்து இருப்பாங்க. நிறைய நிறைய அந்த உறவுகள் வந்து எப்பவுமே கை கொடுப்பாங்க என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அம்மா மற்றது வந்து இப்போ நிறைய சிறுவர் வந்து இன்னுமே நிறைய அம்மாமார் வந்து படிக்க வச்சு கொண்டு இருக்கிறாங்க. நிறைய கனவுகளோட இப்படி நிறைய நிறைய முன்னுக்கு வரணும்னு சொல்லி அவங்களுக்கு வந்து அவங்களோட அம்மாமாருக்கு வந்து நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
அம்மா இருக்குண்டா இப்ப கஷ்டம் என்றாலும் பிள்ளைகளை ஏதோ ஒரு இதுல படிப்பிச்சு எடுக்கணும்னு தான் எல்லாரும் நினைப்பாங்க.
நிச்சயமா
உம் என்ன பிள்ளைகளை எதை விரும்பி செய்யுதுகளோ அதை விட்டுறணும். படிங்க படிங்கன்னு இல்லாம பிள்ளை விரும்பி செய்யறத விடணும்னு தான் நான் நினைக்கிறேன்.
நிச்சயமா அம்மா, உங்களோட கருத்தை வந்து இந்த நேரத்தை ஒதுக்கி எங்களோட பயந்து கொண்டதுக்கு எங்களோட யூடியூப் சேனல் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றி.
நன்றி. இந்த நேரத்துல வந்து நீங்க வந்து மாவட்டத்துல வந்து கலைத்துறையில வந்து முதல் இடத்தை பெற்றிருக்கீங்க. அதுக்கு வந்து நிறைய பேரை வந்து உழைப்பு இங்க வந்து இருக்குது. நீங்க மட்டும் என்ன சொல்றது, நேரடியாகவும் மறைமுகமாகவும் நிறைய பேர் வந்து உங்களுக்கு உதவி செய்திருப்பாங்க. அந்த வகையில யாருக்கெல்லாம் நீங்க நன்றி சொல்ல விரும்புறீங்க?
முதலாவது வந்து கடவுளுக்கு நன்றி. ரெண்டாவது நான் இந்த நிலைமையில இரு என்னை இருக்க வச்ச என் அப்பா அம்மாவுக்கு நன்றி. அடுத்தது வந்து எனக்கு எக்ஸாம் நேரம் சரியான ஹெல்ப் பண்ண என் பெரியம்மாவுக்கு பெரியம்மா பெரியப்பாவுக்கும் மிகப்பெரிய நன்றி. அடுத்தது வந்து நான் இப்படி ஒரு எனக்கு ஒரு கனவு இருந்தாலுமே வந்து எனக்கு வழிகாட்டியா இருந்து இதை இதை நீ செய், இதை இப்படி செய்யணும், இப்படி படிக்கணும்னு எல்லாமே சொன்னது வந்து என் டீச்சர்ஸ் தான். அந்த வகையில வந்து ஸ்கூல் டீச்சர்ஸ் வந்து பொலிட்டிக்கல் சயின்ஸ் ஜில்சான் சார், செல்வி டீச்சர், மற்றது வந்து ரோஷான் சார் தமிழ் படிப்பிச்சு. இவங்க மூணு பேரும் ஸ்கூல்லையே எனக்கு வந்து நிறைய முன்னாலே நீ செய், நீ வருவா ஸ்கூலுக்கு பெருமை தரு அப்படி சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி அதுக்கும் கூட நான் டியூஷனுக்கு போனேன். மயூரன் சார், ரோஷான் சார், மற்றது Suman sir, Thron sir, Dharmaraj sir, மற்ற எங்களோட பெரியம்மாவும் பொலிட்டிக்கல் டீச்சர் தான். அவவும் எனக்கு நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்கா. இப்படி நிறைய பேர் எனக்கு பின்னுக்கு இருந்து எனக்கு சப்போர்ட் பண்ணதால தான் நான் இந்த இடத்துல இருக்கிறேன். அதே மாதிரி என் ஃப்ரெண்ட்ஸ் கூட நான் கடைசி நேரமும் சரியா கஷ்டப்பட்டேன். வீட்டுல இருந்து படி வளமையா வீட்டுல இருந்து படிச்சுட்டு இடம் மாதிரி இருந்து படிக்கிற நேரம் கொஞ்சம் கஷ்டமா தான் இருந்தது. வளமையா வளமையா இருக்கிற இடத்தை விட்டுட்டு வேற ஒரு ஒரு இடத்துல இருந்து அதுவும் ஃபைனல் எக்ஸாமுக்கு படிக்கிறன்ற நேரம் கொஞ்சம் வித்தியாசமா இருந்தது. அந்த நேரம்லாம் எனக்கு சப்போர்ட்டா இருந்தது என் ஃப்ரெண்ட்ஸ் தான். அவங்க தான் சொல்லுவாங்க, இல்லை உன்னாலேயும் நீ நல்லா படிந்து. எல்லாருக்கும் என்னை சுத்தி இருக்கிற எல்லாருக்குமே, இந்த உறவினர்கள் எல்லாருக்குமே நன்றி.
உங்களை மாதிரியே நிறைய கனவுகளோட நிறைய ஆஹ் இளைஞர் யுவதிகள் வந்து இனிமே படிச்சு கொண்டிருக்காங்க. அவங்களுக்கு வந்து நீங்க வந்து நிறைய நிறைய தடைகள் மத்தியில நிறைய பிரச்சனைகள் மத்தியில கல்வி கற்றுக் கொண்டிருக்காங்க. இப்போ நீ வந்து நிறைய எக்ஸாம்கள் வருது. அவங்களுக்கு வந்து நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
இப்ப வந்து எல்லா எல்லாருமே பேசிக்கா நல்லா தான் படிக்கிறாங்க. நானுமே வந்து சரியான கஷ்டப்பட்டு தான் படித்தேன். இப்ப சில பேர் சொல்லுவாங்க கஷ்டம்ன்றதால படிக்கலாம இருக்கு அப்படி. கஷ்டம் வந்து வறுமை வந்து ஒரு படிப்புக்கு தடையா எப்பயுமே இருக்கக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். ஏண்டா வந்து நம்மள நம்ம முழுசா நம்பிக்கை வச்சு நம்மளால ஏழுமண்டு நினைச்சு நம்ம தெரிவு செஞ்ச துறையை வந்து அது எந்த துறையா இருந்தாலுமே வந்து நம்ம தெரிவு செய்த துறையில வந்து நம்மட இலக்கை நோக்கி நம்ம வேகமா ஓடிக்கொண்டிருந்தோம்டா நம்ம நினைச்சது கட்டாயம் கிடைக்கும்னு நான் நம்புறேன், முழுமையா நம்புறேன். ஏண்டா எந்த வாழ்க்கையில அப்படிதான் நடந்திருக்குன்னு நான் நம்புறேன்.
மெ- மென்மேலும் வந்து அஹ் இன்னும் பல சாதனைகளை புரிய எங்கள் யூடியூப் சேனல் சார்பாக அஹ் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இவ்வளவு நேரம் நே- நேரத்தை ஒதுக்கி எங்களுக்கு வந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து வந்ததுக்கு எங்களோட யூடியூப் சேனல் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றி. நன்றி.
மீண்டும் அடுத்த காணொலியில சந்திப்போம். நன்றி.